இன்றைக்கி வந்து நல்ல வெயில்லாம் சொல்ல மாட்டேன், லைட்டாக தான் இருந்துச்சு 12 மணி வரைக்கும். அப்புறம் வந்து 2 மணிலேருந்து மழை வரலாமா வேண்டாமான்னு ரொம்ப யோசிக்கும் போல். ஏன் தெரியல, எங்கள் ஊரில் எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்குது ஆனால் மழையே வர மாட்டேங்குது. யோசிச்சு பார்த்துட்டு இந்த ஊர் நல்ல ஊர் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுமா என்னன்னு தெரியல. ஸ்டார்ட் பண்ணோம் வரா மாதிரியே, ஆனால் ஒரு நாள் கூட நல்லா மழை பெஞ்ச மாதிரியே இல்லை. லாஸ்ட் டைம் ஏதோ புயல் வந்துச்சு, அப்போ கூட மீடியமான மழை தான் எங்கள் ஏரியாவில், ஒன்றும் ஹெவியாக ரெயின்லாம் சொல்லவே முடியாது. அதுக்கப்புறம் துணியெல்லாம் காஞ்சிச்சு, எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் டீயை போட்டு கொடுத்துட்டு வேலை முடிஞ்சிச்சு. நைட்டுக்கு வந்து சிம்பிளாக கோகோனட் சட்னி தான். ஏன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா, அங்கே தேங்காய் உடச்சதுனால ரொம்ப நாள் ஆச்சு கோகோனட் சட்னி செஞ்சு. இருக்கிறதுலே ஈஸியான சட்னி இந்த கோகோனட் சட்னி தான். தேங்காயை உடச்சோமா, நோண்டி போட்டோமா மிக்ஸி ஜாரில், அதுக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு 2 பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாயோ உப்பு போட்டு அரைச்சி தாளிக்கிறது மட்டும்தான் வேலை, இதை ஹீட் பண்ணுற வேலை கூட இல்லை. ஸோ வந்து நைட்டு டின்னர் ஓவர். இட்லியும் கோகோனட் சட்னியும் ரொம்ப பிடிக்கும். தோசை கூட சாப்பிட்டோன்னா உண்மையிலே வந்து டைஜஷனே ஆகவே ஆகாது. அதுவும் மொறு மொறு தோசை போட்டு இந்த சட்னியை தெரியாமல் சாப்பிட்டுட்டோம், நைட்டு 2 மணி வரைக்கும் வச்சு செஞ்சிடும் நம்மளை.